கீழே உட்காந்துக்கோங்க.
Okay, your time start now.
தற்சமயத்திலே ஆட்டுக்களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் கடச்சனேந்தல் ஐயனார் கோவில் வீரர்கள் சார்பாக
வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம்
கடச்சனேந்தல் ஐயனார் குழு சார்பாக வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர் அவரது மறைக்காலை.
அந்த காலையினை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு திண்டுக்கல் மாவட்டம் பொய்யாம்பட்டி யானைமலை மருது பிரதேச அவரது வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
எம் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் காயாம்பட்டி மேடு தெய்வத்திரு எம் கருப்பையா நினைவாக எம் முத்துக்குமார் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா, கருநிற நாயகனா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா.
நாளைக்கு வரலாறு. ஒன்பது வீரர்களா?
வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நெற்றி திலகமிட்டு நிறைமாலை பூட்டி மண் அள்ளி கை தேய்த்து அரவணைக்கும் நேரத்தில் நாலு கால் பாய்ச்சலே உன் வீரியம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்மைக்கு விதித்தாடி நிலம் குத்தி மண்தூவும் தெய்வ அருள்வாக்கு திகைத்திட காலையா காலை ஏர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக அச்சம்பட்டி தெய்வ திருக்குல வேளாளர் இளைஞர்கள் மற்றும்
நம் நம்பர் ஆறு நம்பர் ஏழு இங்க வாங்க. நம்பர் ஆறு நம்பர் ஏழு இங்க வாங்க.
ராஜா சார்பாக நூத்தி ஒன்று.
நம்பர் ஆறு நம்பர் ஏழு இங்க வாங்க. அப்ப நம்பர் ஆறு கழுத்துல துண்டு சுத்திருக்கீங்க, நம்பர் ஆறு இங்க வாங்க. மத்தால விளையாடுங்க நேர.
தற்சமயத்திலே ஆட்டுக்களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, வட்டம் போட்டு களத்தில் திட்டமிட்டு அசுரனாய் ஆடும் அழகனே,
அறிவு மிக்க வீரர்களா, வீசும் காற்றில் உன் மேனி அசையா,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய, ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வட்ட கயிறு முன்னை பின்தொடர,
விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள, மூளையை முறுக்கேற்றி
மேனியை சூடேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி நீ நீயே திமிரன் ஆடுகின்ற காலையா.
என் திமிலுக்கு நீ இல்லை கால எர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
புது தாமரைப்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சி கே ராஜபிரபு மற்றும் T F C Siam brother சார்பாக முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அச்சம்பட்டி தேவேந்திர குல வேளாள இளைஞரணி மற்றும் நெல்லை கிங் புத்தக புரட்சியாளர் தீபக் ராஜா சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பெரிய
ஆத்துணை சிற
அப்ப
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பெரிய ஊர்ச்சேரி டைல்ஸ் செந்தில்குமார் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் கடச்சனேந்தல் ஐயனார் குழு சார்பாக வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர் அவரது மறை காலை. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
எங்களது அழைப்பினை ஏற்று வருகை என் தமிழரசி டி மணிகண்டன் அவர்களுக்கு பொன்னாடை ஓட்டி புலாரம் சுட்டப்படுகின்றது.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை ஒரு மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி முன்னாள் சைக்கிள் ரேஸ் வல்லவன் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வெள்ளலூர் நாடு ஏவிஎம் புதுப்பட்டி இளைஞ இளையராஜா சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா? சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்க மருந்து. ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட மதுரை மாவட்ட ஐம்பத்தெட்டு உசிலம்பட்டி உசிலைக்கண்ணன் கே என் சத்தியப்பிரியன் சார்பாக வெள்ளி நாணயம் ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளை விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இதற்கு அடுத்தபடியாக புதுவை சடையம்பட்டி பைனான்ஸ் பாலா கார்த்திக் காலை, அதனை எதிர்கொள்வதற்காக சின்னப்பட்டி முத்தாலம்மன் துணையுடன் பெத்தவாள் கூலவாள் நண்பர்கள்.
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடி வாசல் தயார் நிலையில் இருக்குமாறு அன்போடு கேட்டு
இதற்கு அடுத்து சிவகங்கை மாவட்டம் பூவதி மருது சார்பாக திருப்புவனம் தமிழ்நாடு காவல்துறை விக்ரம் அவர்களின் மாயி காளை. அந்த காளையை அடக்குவதற்காக மதுரை குருவித்துறை பேச்சியம்மன் துணையோடு மாவீரன் புரட்டாமணி நண்பர்கள். அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் ஏஎஃப்சி ஒத்தவீடு அருணம்பலம் சார்பாக பதினஞ்சு பி மேட்டுப்பட்டி பார்த்திபன் நினைவாக அமரன் காளை. அந்த காளை அடக்குவதற்கு நாளூர் நாடு மணப்பட்டி அரியநாச்சி அம்மன் குழு. அதனை அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் கொட்டகுடி அய்யனார் துணையோடு பழையூர் சித்தா தேவன் காளை. அதனை எதிர்கொள்வதற்கு மதுரை ஐக்கிய ஆண்டிச்சாமி நண்பர்கள். கொஞ்சம் விரைவுபடுத்துங்க, எல்லாரும் மெடிக்கல் செக்கப் வந்து எல்லாரும் உள்ள வந்துக்கங்க.
இந்த மாட்டிற்கு
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாநகர் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த பாண்டிய மன்னனின் புகழை நிலை நாட்டிட கடச்சனேந்தல் ஐயனார் குழு சார்பாக வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர் அவரது மறை காலை.
அந்த காலையினை அடக்கிய தீர்வம் என ஒரே நோக்கத்தோடு திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பொய்யாம்பட்டி யானைமலை மருது பிரதர்ஸ் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே சிறப்பு பரிசு பரிசு தொகை ஒன்றல்ல ஏழாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஏழை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திட்டவா?
இன்றைய வீரர் அந்த வரலாறு பதிப்பதற்கு ஒரு காளையா?
வரலாறு. ஒன்பது வீரர்களா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க, காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, நாளைய வரலாறு.
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிப்பதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க,
உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திர வெற்றி பரிசை எட்டி பறித்திட காலையா?
வீரர்களின் ஊக்க மருந்து காலையர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா?
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா?
இல்லை அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரனின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
மதுரை மாவட்டம் தன் கார் சிலம்பை கத்தியாக்கி கலட்டிய புரட்சிக்காரி கற்பு கரசி கண்ணகி வாழ்ந்த மண்ணாம் கடச்சனேந்தல் மண்ணிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிற முதலாம் ஆண்டு வரலாற்று சிறப்புமிக்க வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் இடைவிட்டது. லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம், கடைசி பத்து நிமிடம்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக தென்னிந்தியா பார்வர்ட் பிளாக் கட்சி கே சி திருமாறன் சார்பாக தலைமைய ஐடி.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக புது தாமரைப்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் சி கே ராஜபிரபு மற்றும் T F C Siam brother சார்பாக முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாடிற்கு சிறப்பு பரிசாக தென்னிந்திய பார்வர்ட் பிளாக் கட்சி கே சி திருமாறன்ஜி சார் தலைமையில் ஐடிவி மதுரை மாவட்ட செயலாளர் தென்கரை செல்வன் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகளை விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல, ஏழாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஏழை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அலங்கை போட்டோகிராபி பாலமேடு வைரம் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை எட்டி பறித்திட காளையின் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா? அப்ப இண்டிவிஜுவல் உட்காரக்கூடாது, கவனம் விளையாடுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் விட்டன.
உட்கார தெரிய மாட்டேங்குது.
பரிசு தொகை சிறப்பு பரிசை எட்டி பறித்திட காலையில் சிறந்த காலை, வீரர்களில் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
மிக்க காலையா. அப்ப ஸ்டேஜுக்கு முன்னாடி அவங்க காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கிவிட்டன. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம்
கற்பு கரசி கண்ணகி வாழ மன்னா கடச்சனேந்தல் ஐயனார் குழு சார்பாக
வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி கந்தசாமி நினைவாக
திருப்பதி தேவர் அவரது மறை காலை.
அந்த காளையினை அடக்கிய தீர்வமான ஒரே நோக்கத்தோடு
கடவுளை தொட்டு வணங்கி கலராடு உடலணிந்து கண்கள் சிவக்க கைகாலரம்பு கிடைக்க எட்டடி எட்டி வைத்து எட்டு திக்கும் தன் புகழ் பரப்ப வான்முகம் பார்த்து வட்ட அப்போ இண்டிவிஜுவல் உட்கார்ந்து விழுந்துடு எந்திரிச்சிருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
அண்ணே, இது கடைசி வாணிங்க உங்களுக்கு.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தெய்வ திரு தரணியா, தெய்வ திரு C Velu we are Babu V P Selvam army சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா, கருநிற நாயகனா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
வீரர்களே களம் காளைக்கா.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக டி என் ஐம்பத்தி ஒன்பது மாவீரன் புரோட்டா மணி நினைவாக ஆர் எஸ் சூப்பி நினைவு குழு சார்பாக
நேர
செல்வதி சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன,
பரிசு எப்போ எதிர்ச்சிங்க எதிர்ச்சிங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா, திண்டுக்கல் நகருக்கு பெருமை சேர்த்திட நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கடச்சனேந்தல் ஐயனார் குழு சார்பாக வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர் அவரது மறை காலை.
மதுரை மாவட்டம் அந்த காளையினை அடக்கிய தீர்வமான ஒரே திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பொய்யாம்பட்டி
MPP முத்தாலம்மன் குழு பொய்யாம்பட்டி ஆனையூரின் செல்லப்பிள்ளை அண்ணன் ஏ மருதுபாண்டியன் அவர்களின் அன்பு தம்பிகள் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா,
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக சின்னப்பட்டி ஸ்ரீ கழுகுமுனீஸ்வரர் கோவில் சார்பாக வெள்ளி நாணயம் ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்ற நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வீரத்தை நிலைநாட்டிட தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்தே நிமிடம்.
கைதட்டுகள் சீட்டியடிகள் வீரர்கள்.
அப்ப எந்திரிச்சுங்க, எந்திரிச்சுங்க, எந்திரிச்சுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலையா, ஆற்றல் போய் இண்டிவிஜுவலா உட்கார கூடாது.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
அடுத்து தவறு பண்ணீங்கன்னா தமிழ்நாடு வடமாநில விதிமுறைப்படி மாடு வெட்டி நிறுச்சும் கவனம் எடுக்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருணிய நாயகனா, ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாட்டுக்குட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திட்டவா, காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன. லாஸ்ட் ஃபார் போர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம், கடைசி நான்கே நிமிடம்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ஆனந்த அடைக்கலம் பிரதர்ஸ் கடச்சனேந்தல் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
நேரங்கள் நெருங்கி விட்டன, நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கடச்சனேந்தல் ஐயனார் குழு சார்பாக வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர் அவரது மறைக்காளை
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா. மதுரை மாவட்டம் அந்த காலையின் அடக்கிய தீர்வமன ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் திண்டுக்கல் மாவட்டம் பொய்யாம்பட்டி MPP மருது பிரதர்ஸ் மருதுபாண்டி அவர்கள் அன்பு தம்பிகள் மிக துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்றே நிமிடம், கடைசி மூன்றே நிமிடம்.
கை தட்டுங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
திண்டுக்கல்
அடுத்தபடியாக புதுக்கோட்டை மாவட்டம் சடையம்பட்டி பாலா பைனான்ஸ் கார்த்தி.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, ஓட விட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டு,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு,
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட்டம் மஞ்சி விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
கடச்சனேந்தல் ஐயனார் குழு சார்பாக வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர் அவரது மறைக்காலை. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டே நிமிடம், கடைசி இரண்டே நிமிடம்.
கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
சீட்டி அடியுங்கள், உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் மறந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
ஆட்டுக்குடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறுகிறது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலையும் சிறந்த காலை, மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், மாட்டுக்குட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா.
திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட்டவா.
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிப்பதற்கு காலையும் சிறந்த காலை,
நாளைய வரலாறு. வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வீரத்தை நிலை நாட்டிட தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
ஓட்டி
லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
சீட்டி அடிங்க, கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். அப்ப மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க,
இதுக்கு அடுத்தபடியாக
மாட்ட விட்டுருங்க,
மாட்ட விட்டுருங்க.
புதுகை சடையம்பட்டி பைனான்ஸ் பாலானே வெளியே வாங்கண்ணே, அண்ணே உள்ள வாங்க.
மாட்ட விட்டுருங்க. ஓகே. நடந்து முடிந்த சுற்றில் திண்டுக்கல் ஆரவாரம் பண்ணக்கூடாது. நடந்து முடிந்த சுற்றில் திண்டுக்கல் மாவட்டம் பொய்யாம்பட்டி. அப்ப ஆறாம் நம்பர் ஒன்னாம் நம்பர் இங்க வாங்க. ஆறாம் நம்பர் ஒன்னாம் நம்பர் இங்க வாங்க. அப்ப.
இதற்கு அடுத்தபடியாக.